செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கிழக்கு பல்கலைக்கழகம் தொடர்பாக கடந்த வாரம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் ஒரு விடயத்தை வெளிக்கொண்டு வந்திருந்தோம். குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழக பேரவை உறுப்பினர்கள் நியமனத்தில் பெரும்பான்மை இனத்தவர்கள், குறிப்பாக சிங்களவர்களுடைய தொகை அதிகமாக இருப்பதனாலும் அது தொடர்பில் அங்கிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவை தொடர்பாக எதிர்வினையாற்றியிருந்த நிலைமைகளையும் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். குறிப்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளரின் கவனத்துக்கு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர்கள் அந்த கோரிக்கையை முன்வைத்து இவற்றில் பாரபட்சம் இடம்பெற்றிருப்பதாக முன்வைத்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த நியமனத்தில் சற்று தாமதம் ஏற்படுத்த ஏற்பட்டது. அந்த நியமனம் சற்று தாமதமாகியது. அதன் பின்னர் பிரதமரும் கல்வி அமைச்சருமாக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்கள் இந்த கோரிக்கையை நேரடியாக வலியுறுத்தினார். அதன் பின்னர் இன்னும் ஒரு தாமதம் ஏற்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் அது தொடர்ச்சியாக இந்த பணிகளில் ஈடுபட்டார். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த விவகாரம் சற்று தாமத போக்கை அடைந்தது. ஆனாலும் கூட அது எதிர்மறையான ஒரு நிலைப்பாட்டை இப்போது எட்டி இருக்கின்றது. குறிப்பாக பார்த்தால் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான பேரவை உறுப்பினர்கள், வெளிவாரியான பேரவை உறுப்பினர்கள் பதினைந்து பேரை நியமிக்க வேண்டும். அந்த பதினைந்து பேரினுடைய நியமனத்திலே குறிப்பாக இம்முறை ஏழு சிங்களவர்களும் ஐந்து தமிழர்களும் மூன்று முஸ்லிம்களும் என்று அந்த பதினைந்து பேரை இட்டு நிரப்பி இருக்கின்றார்கள். கடந்த வருடங்களில் பார்த்தீர்கள் என்றால் கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இரண்டு சிங்களவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் பேரவை உறுப்பினர்களாக. அந்த தொகை இப்போது ஏழாக அதிகரித்திருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழக வரலாற்றில் அதிகளவான சிங்கள உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டமையானது பேரவைக்கு இதுவே முதல் முறையாக இருக்கின்றது. அதுவும் வெளிவாரியாக இந்த நியமனம் இடம்பெறுகின்றமை வழமை. ஆனாலும் கூட இங்கு இன்னும் ஒரு விடயத்தை நீங்கள் அவதானிக்க வேண்டும். யாழ் பல்கலைக்கழகத்துக்கு பதினாறு பேரவை உறுப்பினர்கள் வெளிவாரியாக நியமிக்கப்பட வேண்டும். அதிலே இம்முறை அந்த நியமனத்திலே பதிமூன்று தமிழர்களும் இரண்டு சிங்களவர்களும் ஒரு முஸ்லிமும் என்று அந்த பதினாறு எண்ணிக்கையும் இட்டு நிரப்பப்பட்டிருக்கின்றது. அங்கு இந்த விவகாரத்தில் பெரிய அளவில் அவர்கள் எந்த ஒரு விடயத்தையும் கையாளவில்லை. ஆனால் இல இலங்கையிலே எந்த ஒரு பல்கலைக்கழகத்திலும் வடக்கு கிழக்குக்கு வெளியிலே எந்த ஒரு தமிழரும் அங்கு பேரவை உறுப்பினர்களாக வெளிவாரியாக நியமிக்கப்பட்டதற்கான எந்த ஒரு தரவுகளும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் இப்போது வரைக்கும் இல்லை. இந்த பதினைந்து உறுப்பினர்கள் நியமனம் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இடம்பெறுகின்ற போது ஏழு சிங்கள உறுப்பினர்கள் நியமனத்தின் பின்னணியை பார்த்தால் இதன் பின்னணி பல்கலைக்கழக மானியங்களின் ஆணைக்குழுவினுடைய தவிசாளரையே சாரும். அவரே இந்த நியமனத்தை மேற்கொண்டிருக்கின்றார்.
நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், கல்வி அமைச்சரை மீறிய இந்த செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது என்று. நிச்சயமாக அந்த சந்தேகம் எல்லோரிடமும் இருக்கின்றது. கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் எல்லோரும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் அவர் பார்க்கலாம், அவை தொடர்பில் நான் அவதானிக்கின்றேன் என்றாரே ஒழிய அது தொடர்பில் அவர் முறையான எந்த ஒரு பதில்களையும் வழங்கவில்லை. இதன் மூலம் ஒரு விடயம் புலப்படுகின்றது. அவை உங்களுக்கே புரிந்திருக்கும். சற்று நேரத்தில் அவை தொடர்பாக விரிவாக பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இந்த நிலைமை கோத்தாபாய ராஜபக்சவே இதனை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் மிகவும் மெல்லவாக ஆரம்பித்தார். அதனுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலை இப்போது கண்டிருக்கின்றது. அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள் நடந்திருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பல பீடங்கள் இருக்கின்றன. தொழில்நுட்ப பீடத்துக்கு பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் சிங்கள பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தொழில்நுட்ப பீடத்துக்கான பீடாதிபதியின் வெற்றிடம் வெற்றிடம் ஏற்படுவதற்கு முன்னர் அந்த வெற்றிடத்துக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் அந்த விண்ணப்பம் கோரப்படாமல் அங்கு இருவர் தகுதி நிலையில் இருந்திருக்கின்றார்கள் தமிழர்கள். அவர்கள் அந்த இடத்திலிருந்து வேறு ஒரு திணைக்களத்துக்கு செல்லும் வரையும் பார்த்திருந்து விட்டு அந்த இடம் முழுமையாக காலியான பின்னர் குறித்த சிங்கள பெண்மணி தொழில்நுட்ப பீடத்தினுடைய பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நியமனத்தை நீங்கள் யோசிக்கலாம், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவா செய்தது என்று. ஆனால் அங்கு அப்படி இடம்பெறவில்லை. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் இதற்கும் தொடர்பில்லை. கிழக்கு பல்கலைக்கழகமே இந்த நியமனத்துக்கு முழுமையான பொறுப்பேற்க வேண்டும். சில வசதி வாய்ப்புகளை நாங்களே ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். தொடர்ச்சியாக அரசுகளை பிழை சொல்ல முடியாது. கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருக்கக்கூடியவர்கள், அந்த நியமன குழுவிலே இருக்கக்கூடியவர்கள் தான் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள். அந்த பெண்மணி இப்போது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தினுடைய பீடாதிபதியாக இருக்கின்றார். சரி, ஒரு பீடாதிபதியாக இருந்துவிட்டு போகலாம் என்று நீங்கள் யோசித்தாலும் அங்குதான் இன்னும் ஒரு ஆபத்து கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும், குறிப்பாக கிழக்கு பல்கலைக்கழக வரலாற்றில் முதன்முறையாகவும் இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசு எல்லா விடயங்களிலும் மிகவும் நுட்பமாக, அதாவது சிங்களமயமாகுதலை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அவர்கள் இட்டிருக்கக்கூடிய பெயர் எல்லோரும் இலங்கையர் என்று சிந்திப்போம். எல்லோரும் இலங்கையர் என்றால் வடக்கு கிழக்குக்கு வெளியில் நீங்கள் ஒரு பேரவை உறுப்பினராக ஒரு தல தமிழரை நியமித்தீர்களா? இல்லை. உங்களுடைய அமைச்சரவையில் வடக்கு கிழக்கு சார்ந்த யாராவது நியமித்திருக்கிறீர்களா? இல்லை. வன்னி மாவட்டத்திலே வெற்றி பெற்றவர்களுக்கு, அந்த நாடாளுமன்றத்து உறுப்பினர்களாக வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சு பதவி, பிரதி அமைச்சர் பதவி கொடுப்பதை தவிர்த்து தோல்வியடைந்த ஒருவரை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு எடுத்து அவரை இப்போது பிரதி அமைச்சர் ஆக்கியிருக்கின்றீர்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடாதிபதியினுடைய விவகாரத்துக்கு வருவோம். அவர் இப்போது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இனி வரப்போகின்ற காலத்திலே உபவேந்தருக்கான ஒரு வெற்றிடம் நிலவுகின்ற போது அவரும் அந்த அவருடைய மூப்பின் அடிப்படையில், சேவை மூப்பின் அடிப்படையில் அந்த போட்டியில் களத்துக்கு செல்லலாம். அந்த போட்டி களத்துக்கு செல்லுகின்ற போது இவரை நியமிக்கின்ற பொறுப்பு யாரிடம் செல்ல போகின்றது? பேரவை உறுப்பினர்களிடம் செல்ல போகின்றது. அவர்கள் இலக்கமிடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
முறையே நடைமுறையாக இருப்பது மூன்று உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் ஜனாதிபதியிடம் அனுப்பப்படுவார்கள். ஒன்று, இரண்டு, மூன்று என்று இலக்கமிடப்பட்டு அவர்களுடைய வாக்கு எண்ணிக்கையில் அனுப்பப்படுவார்கள். ஒரு வேளை ஒரு வேளை என்பதை விட கட்டாயமாக இந்த தொழில்நுட்ப பீடத்தின் பீடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிங்கள பெண்மணியும் அந்த போட்டியில் வருகின்ற போது பேரவை உறுப்பினர்களின் வாக்குகள் அடிப்படையில் அவருடைய பேரும் மூன்று பேரில் ஒருவராக அல்லது முதன்மையானதாக ஜனாதிபதியிடம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. செல்லுகின்ற போது இனி வரப்போகின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சிங்களவர் நியமிக்கப்பட இருக்கின்றார். இதுவும் சாத்தியம் இல்லை என்று நீங்கள் கூறலாம். இப்போது பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளராக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சிங்களவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இங்கு நீங்கள் ஒரு விடயத்தில் பல ஒற்றுமைகள் இருக்கின்றது. அதாவது கடந்த அரசுகள் எல்லாம் பல விடயங்களை வெளிப்படையாக நேரடியாக மோதிக்கொண்டார்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசானது மிகவும் நுட்பமாக தன்னுடைய காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றது. திருகோணமலை முழுமையாக சிங்களமயமாக்கிவிட்டது. அதே போன்று அம்பாறை முழுமையாக சிங்களமயமாகிவிட்டது. மட்டக்களப்பு மாவட்டம் அதிகளவான தமிழர்களும் அங்கு இருக்கக்கூடிய கலப்பற்ற தன்மை இருப்பதனால் அதனை சிதைப்பதற்கு இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஐந்து வருட காலத்தில் தன்னுடைய முழுமையான நடவடிக்கையும் எடுக்கப் போகின்றது. அடுத்து இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. திருகோணமலையில் மாவட்ட அரசாங்க அதிபர் தொடங்கி கிழக்கு மாகாண ஆளுநர் வரையும் சிங்களவர்கள், அம்பாறையில் அப்படி எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதத்துடன் இப்போது இருக்கக்கூடிய அரசாங்க அதிபருக்கான பதவி வெற்றிடம் வருகின்ற போது அந்த வெற்றிடத்தில் கூட தமிழர்கள் நியமிக்கப்படுவார்களா என்பது கேள்விக்குறிதான் இந்த அரசை பொறுத்தவரையில். மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு தேசிய மக்கள் சக்தியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். அவருக்கு கதைப்பது என்பது சிரிப்பதை தவிர எதுவுமே தெரியாது. அவர் எதற்காக மக்கள் தெரிவு செய்தார்கள்? மட்டக்களப்பு மக்கள் அல்லது வடக்கு கிழக்கு மக்கள் மாற்றத்தை வேண்டினீர்கள். நீங்கள் உங்களுடைய அடையாளங்களை இழப்பதற்கான ஆரம்பங்கள் இப்போது எல்லோரும் கடந்த காலங்களிலும் கூட கல்வியில் தான் முதல் கைவித்தார்கள். கடந்த அரசுகள் எவற்றை நடைமுறைப்படுத்தியதோ அதே நடைமுறையைத்தான் இப்போது இருக்கக்கூடிய அரசும் நடைமுறைப்படுத்துகின்றது. இது குற்றச்சாட்டுகள் அல்ல. பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் அந்த மக்கள் சார்ந்து இடம்பெறுகின்ற அநீதிகளை பேச வேண்டிய கட்டாயத்தில் ஊடகங்களும் இருக்கின்றது. ஊடகங்கள் வாய்மூடி மௌனியாக இருந்துவிட்டு போக முடியாது என்று சொன்னால் மக்கள் மக்களினுடைய சேவைக்காகவும் மக்களினுடைய ஒரு தோழனாகவும் தான் ஊடகம் இருக்கின்றது. அந்த வகையில் கிழக்கு பல்கலைக்கழகம் வரலாற்று ரீதியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தினை இப்போது இழந்து வருகின்ற ஒரு பெரும் ஆபத்தை எதிர்கொள்ளுகின்றது. இனி வருகின்ற காலங்களில் சிங்கள மாணவர்களுடைய தொகை அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் யோசிக்கலாம், வடமாகாணத்தை அவர்கள் விட்டுவிட்டார்களா என்று. இல்லை, வடமாகாணம் கிழக்கு மாகாணம் துடைத்து அழிக்கப்பட்ட பின்னர் வடமாகாணத்துக்கு கால் வைப்பார்கள். அது வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், அதன் பின்னர் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்று செல்வார்கள். இப்போது முழுமையாக கிழக்கு மாகாணம் துவம்சம் செய்யப்படுவதற்கான ஏது நிலைகள் தான் இப்போது தென்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
கருத்து வேறுபாடுகளை மறந்து அல்லது அரசியல் அரசியல் பேதங்களை மறந்து கல்வி என்கின்ற விவகாரத்தில் கிழக்கு மாகாணத்தில் அனைவரும் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்து கதைக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலும் வேறுபாடுகளோடு பயணிப்போமாக இருந்தால் இந்த விபரீதம் அல்லது இந்த ஆபத்து என்பது இன்னும் ஐந்து ஆண்டுகளின் பின்னர் பெரும் ஒரு மாற்றம் அல்ல, ஒரு அழிவை நோக்கி செல்லுவதற்கான அனைத்து விடயங்களும் இப்போது தென்பட்டு நிற்கின்றன என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. நேரடியாகவும் ரகசியமாகவும் என்பிபி அரசாங்கமானது தன்னுடைய அடிப்படைவாத சிந்தனைகளை நிதானமாக கையாண்டு வருகின்றது. காரணம், அவர்கள் வேறு யாருமல்ல, அவர்கள் புதிய புதிதாக பிறந்த குழந்தைகள் அல்ல. அவர்கள் மஹிந்த ராஜபக்சவின் மடியிலும் சந்திரிகா பண்டாரநாயக்காவின் மடியிலும் அதே போன்று கடும் போக்கு சிங்கள தலைவர்களின் மடியிலும் தவழ்ந்தவர்கள், அவர்களோடு உண்டவர்கள், குடித்தவர்கள். அவர்களை நீங்கள் ஒரு இரட்சகர்கள் அல்லது அவர்கள் எங்களை எங்களுக்கான விமோசனங்களை வழங்கக்கூடிய மீட்பர்கள் என்று நினைத்து இன்னும் இருப்பீர்களாக இருந்தால் அதனுடைய அடுத்த கட்ட விபரீதங்களை நாங்களே அனுபவிக்க வேண்டி வரும். பொறுப்பு வாய்ந்த இந்த காலப்பகுதியில் மக்கள் மக்களாக சிந்தித்து தங்களுடைய கருத்துக்களை எடுக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழகம் இழக்கப்படுமாக இருந்தால் அது பெரும் ஆபத்தான ஒரு செயற்பாடாக இருக்கும் என்கின்ற விடயத்தை செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களிடம் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.